அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தோட்டத்தில் வந்து நாங்கள் இப்போ கொத்தவரங்காய போகிறோம். நான் முந்தைய தினம் பதிவு ஒன்று போட்டிருந்தேன், காணொலி ஒன்று கொத்தவரை நாட்டுறதை. இப்போ வந்து அந்த கொத்தவரை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆயப்புறம் சரிங்க, இந்த அஞ்சு இருக்கும் கொத்தவரை ஆயப்புறம். வாங்க பார்க்கலாம். ஆயிரத்து இந்த இருக்குது பாருங்க எப்படி கொத்தவரண்டு. இந்த நாங்கள் எங்களோட ஊரில் இந்த மணலில் வந்து எப்படி கொத்தவரை உருவாக்கிண்டு பாருங்க எப்படி இருக்குண்டு காய். யாருங்களேன் ஃப்ரெஷ்ஷான காய், எந்த விதமான கெமிக்கலும் இல்லையா, எதுவும் போடலை, எந்த விதமான ரசாயன மருந்தோ எதுவும் போடல. சுகாதாரமான முறையில் கொத்தவரையை உருவாக்கியிருக்கோம். பாருங்கள் அன்பான உறவுகளே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, எந்த கெமிக்கலும் இல்லை. என்னென்ன உறவுகள். இன்னும் ஒன்று, இந்த இந்த ஆகிற மணலில் இங்கே பாருங்க, இது வந்து மணல் தனி. இங்கே பாருங்கள் மணலை, இது வந்து தனி மணல் வந்து இதில் வந்து பயிர் உருவாக்குறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். அந்த சொல்லுவாங்க ஒரு இந்த பழமொழி ஒன்று, கல்லில் நார் உரிக்கிற மாதிரி என்று, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் சொல்ல போனால். அப்படி கஷ்டமாக தான் நாங்கள் இந்த உருவாக்கியிருக்கோம் இந்த பயிர்களை. பாருங்க, இஞ்சால தோட்டத்தை காட்டுங்க நம்மளோட இஞ்சாலெல்லாம். எங்களை இது இதை பாருங்க, இது வந்து இது ஒரு சாதி கொத்தவரங்க, இது பெரிய கொத்தவரங்க. பாருங்க, கடையில எல்லாம் கண்டிருப்பீங்க நீங்கள். ஆ அங்கே ஆஞ்ச கொத்தவரை வந்து நாட்டு கொத்தவரை. இது வந்து பாருங்க காய் தான், ஃபுல்லாக காய். இங்கே இருங்க மரம் ஃபுல்லாக காய் இருக்குது. இஞ்சாலாம் சின்ன கொத்தவரை நிற்குது, இப்போ தான் போட்டுருக்கோம். இஞ்சால பாருங்க எப்படி இருக்குது மரத்தை பாருங்கள், எவ்வளோ நீளமண்டு உயரமண்டு இந்த மணலில். இஞ்சால கீரை, நாடங்கொடி, அங்கால பைத்த இருக்குது. இஞ்சால அப்படியே வந்தால் இது ஒரு துண்டு போடாமல் இருக்குது, பயிர் போட கிடக்குது. அங்கால பீக்க, இஞ்சால இந்த இஞ்சால கத்தரி வச்சிக்கோம். அங்கால அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரி இருக்குது, அது கத்தரி தோட்டம் அப்படின்னு சொல்லி எல்லா பயிரும் கிடக்கு போட்டிருக்கிறோம். என்னத்துக்காக உறவுகள் இந்த வீடியோ நான் போடுறேன்னு இப்போ இது வந்து இந்த மணலில் வந்து எப்படி பயிர்களை உருவாக்கி இருக்கிறோம்னு பாருங்கள். கொஞ்சம் கஷ்டம் இல்லை மணலில் உருவாக்குறேன்னு சொன்னால் அந்த பயிர்களை நிறைய கஷ்டப்படணும். பாருங்கள் இப்படி பீக்க. அதை தான் அதை அது சம்மந்தமாக தான் அந்த நான் அந்த வீடியோ போட்டேன்னா மணலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் பிரச்சனமாக இருக்கும். கொஞ்சம் மணல்களில் உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், ட்ரை பண்ணுங்க, முடியும். ட்ரை பண்ணால் எதையும் வெல்ல முடியும் என்ற காரணத்துக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.